ஆனால் அறிவியலவே இயக்கக்கூடிய வலிமை ஆற்றல் இந்த மெய்யியலுக்கு உண்டு. காலையில எந்திரிச்சோன்னே சூரியனை பாருன்றாங்களே, நீங்களும் போய் போய் பாக்குறீங்க, சில பேர் பாக்குறதில்ல, பாக்குறீங்கல்ல. ஓய், அவன் அடுத்த பிறவியை எடுக்க மாட்டான். பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய். நான் அவ்வளோ பெரிய பாவம்லாம் பண்ணலையேங்க, அப்ப அவ்வளோ பெரிய வினை வராதுன்னு அர்த்தம். சின்ன பாவம் தானேங்க பண்ண, அப்ப சின்ன வினை வரப்போகுதுன்னு அர்த்தம். சிந்திக்கும் சிந்தனை, செய்யும் செயல், ஓடும் மன ஓட்டம், எழுகின்ற எண்ணம் அனைத்திற்கும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். நல்லா இருக்கக்கூடிய கை, நல்லா இருக்கக்கூடிய காலு, நல்லா இருக்கக்கூடிய குடும்பம், இருக்கக்கூடிய இந்த சரௌண்டிங்ல நீங்க நல்ல வேளை பிறந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை. ஒரு கை கால் சரியாக வராத, பேச முடியாத, காது கேட்காத ஒரு உடலுக்குள்ள உங்க உயிர் போயிருந்ததுன்னா என்ன பண்ணிருப்பீங்க? இதை யார் தீர்மானிச்சது? சிவபெருமான்னு வச்சுக்கோங்க, அல்லான்னு வச்சுக்கோங்க, ஜீசஸ் கிரைஸ்ட்னு வச்சுக்கோங்க, அகத்தியர்னு வச்சுக்கோங்க, முருகப்பெருமான்னு வச்சுக்கோங்க, பேர் என்ன வேணா வச்சுக்கோங்க. பட் நாம் அதை செய்யவில்லை. நம்மை தாண்டிய ஒரு சக்தி அதை செய்தது. Yes or no? அப்போ இறைவனுக்கு எவ்வளோ கருணை இருந்தா உங்களை இப்படிப்பட்ட ஒரு உடம்புக்குள்ள செலுத்தி போ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வான்னு அமைச்சிருப்பார். நாம் பேசக்கூடிய இந்த கல்விக்கு பேர் சாகா கல்வி. இந்த கல்விக்கு பேர் என்ன? சாகா கல்வி அல்லது திருச்சிற்றம்பல கல்வி. நாம் பேசக்கூடிய இந்த தத்துவத்திற்கு பெயர் மெய்யியல். மெய்யியல்னா தெரியுமா? அறிவியல் மாதிரி இது ஒரு இயல். அறிவியலை இயக்குவதே இந்த மெய்யியல் தான். இன்னைக்கு அறிவியல் தான் எல்லாரும் சிறந்தது பெருசுன்னு பேசுறாங்க. ஆனால் அறிவியலவே இயக்கக்கூடிய வலிமை ஆற்றல் இந்த மெய்யியலுக்கு உண்டு. மெய்யியல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உண்மையான இயல்னு அர்த்தம். உண்மையான இயல்னா என்ன? இது மட்டும்தான் உண்மை, வேற எதுவும் உண்மை இல்லைன்னு அர்த்தம். மெய்யியல் அப்படின்னா என்ன? இது மட்டும்தான் உண்மை, வேறு எதுவும் உண்மை இல்லை என்று அர்த்தம். அந்த மெய்யியல் என்ன சொல்லுதுன்னா எல்லாத்தையும் கேள்வி கேளுன்னு சொல்லுது. கேள்வி கேட்டு பதிலே கிடைக்கலையா கையை தூக்கிட்டு சரண்டர் ஆயிருன்னு சொல்லுது. இந்த கேள்வி கேட்கக்கூடிய இந்த தன்மைக்கு பேர் தான் ஞானம். இந்த கேள்வி வந்துருச்சு அப்படின்னா பதில் யாரும் சொல்லித்தர வேணா, தானா வந்துடும். இதான் ரகசியம். மேட்ரு என்னன்னா முதல்ல கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கல, யாரை கேள்வி கேட்கணும்? முதல்ல உங்களை கேள்வி கேட்கணும். இந்த கேள்வி ஆழமாக போக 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 பதில் உங்களுக்குள் இருந்து தானாக கிடைக்கும். ஏன் கேள்வி கேட்டு பதில் கிடைச்சா என்னடா, எனக்கு பணம் இருக்கு, சாப்பாடு இருக்கு, வீடு இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, நான் ஏன் கேள்வி கேட்கணும்? இந்த டவுட் வருதா இல்லையா உங்களுக்கு? சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க. பணம் இருக்கு, வீடு இருக்கு, சொத்து இருக்கு, வசதி இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, எல்லாம் இருக்கு, காத்து இல்லை, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க? நாளையிலேருந்து சூரியன் உதிக்க மாட்டுறாரு, வரமாட்டுறாரு, போ எவனும் வந்து சரியில்லை, நான் ஒரு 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 மாசத்துக்கு நான் மெடிக்கல் லீவ்ல போறேன்ட்டு போறாரு. சூரிய பகவான் போறாரு. என்ன பண்ணுவீங்க? பஞ்சபூதங்கள் இயங்கவில்லை என்றால் வாழ்க்கை என்பதே கிடையாது. இப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, அது பாட்டுக்கு அது வேலையை பண்ணிட்டு இருக்கு, அதனால நான் பாட்டுக்கு ஜாலியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்காதீங்க, இதெல்லாம் நின்றும் ஒரு காலகட்டத்துல. அப்படி இல்லாட்டினா இதனுடைய சுழற்சி வேகம் இருக்குல்ல, இதனுடைய வெப்ப சலனம் இருக்குல்ல, இதனுடைய காற்றின் அளவு இருக்குல்ல, இதுல மாறுபாடுகள் வர தொடங்கும். அப்ப என்னன்னா, இப்ப நீங்க வாழ்ற மாதிரியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது. ஏனென்றால் மனித உடல் கிடைத்திருப்பது என்பதே ஒரு வகையில பாத்தீங்கன்னா மாபெரும் வரம், இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாபக்கேடு. ஏன் வரம்? ஏன்னா இது இருந்தாதான் அடுத்த உடம்பு எடுக்காம இறைவன் கிட்ட போக முடியும். அந்த வகையில பார்த்தா வரம். சாபக்கேடு. ஏன் சாபக்கேடு? மனித உடல் கிடைத்தால் ஏன் சாபக்கேடு? சரியா பயன்படுத்தல அப்படின்னா மறுபடியும் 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 again and again and again and again and again and again you will born in this earth. Why? ஏன் மீண்டும் மீண்டும் பிறப்பீர்கள்? ஏன் மீண்டும் மீண்டும் பிறப்பீர்கள் அப்படின்னா, மீண்டும் மனித உடலை எடுக்காத நிலைக்கு செல்வதற்காக மீண்டும் மீண்டும் இந்த பூமியில் பிறப்பீர்கள். பிற உயிர்களிடத்தில் எவன் அன்பு காட்டத் தொடங்கி விடுகின்றானோ அவன் அடுத்த பிறவியை எடுக்க மாட்டான்.